இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் பார்த்தேன்னு சொன்னா உயர்திரு மிஸ்டர் வினோத் சாரு. அவரு அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க அப்பா பேரு உயர்திரு மிஸ்டர் கணேசன் சொல்லிட்டு அவருடைய தோட்டத்துல தான் நம்ம இன்னைக்கு விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல மேற்கு மலை தொடர்ச்சியினுடைய அடிவாரத்துல அந்த தென்காசி மாவட்டத்துல கடையநல்லூர் தாலுக்காவுல அந்த மலையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னக்காடு மலையினுடைய இங்க அப்புறம் தொடர்ச்சி பக்கத்திலே நிக்கிறோம். இந்த தோட்டத்துல வந்து சார் வந்து அமெரிக்காவுல இருக்காரு. அவருக்கு என்னென்ன குறைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அதை அந்த தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற துரைப்பாண்டியும் நம்முடைய வினோத் சாருடைய நண்பர் நம்முடைய காளிமுத்து அவரையும் துரைப்பாண்டி அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். அந்த காட்டு மிருகங்கள் வராம இருக்கிறதுக்கு பென்சிங் போட்டிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தண்ணி எப்படி சொட்டு நீர் பாசனம் வழியாக பாய்க்கிறீங்க?
சொட்டு நீரும் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. சோலார் போடல தானே மோட்ரு ஓடுது.
சோலால வெயில் இருந்தா தண்ணி நல்லா அடிக்கும்.
ஆ ஆ
விவஸ் பண்ண பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, பியூர் செம்மண், செம்மண்லே கிராவல் சரல்.
செம்மண் மண்ணு சரளும் சேர்ந்துருக்கு.
இந்த மண்ணை பொறுத்தளவு விவஸ் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாக்குறோம்.
ஆ
மண்ணுல வந்து தழைச்சத்து நைட்ரஜன் ரொம்ப கம்மியா இருக்கு, பொட்டாஸ் சத்து கம்மியா இருக்கு, சூப்பர் சத்து கம்மியா இருக்கு. பொருள் ஆர்கானிக் கார்பன், குப்பை சாணி. தென்னையை பொறுத்தளவு பிஹெச்னா ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் அந்த ரேஞ்சில் இருக்கணும். ஆனால் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கு. பெரசல்பேட்டு இரும்பு சத்து அதிகமா இருக்கு. வேற zinc sulphate, borax, copper sulphate, manganese sulphate எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. கால்சியம் வந்து என்ரிச்சடா இருக்கு. மொத்தத்துல வந்து இந்த மண்ணு வந்து விவசாயத்துக்கு நல்லதா இல்லைன்னு கேட்டா கண்டிப்பா விவசாயத்துக்கு நல்லது. ஆனா தண்ணி வந்து அதிகமா கொடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். சின்ன தென்னங்கன்றுகளா இருந்தா ஒரு இருபது லிட்டரு, பெரிய தென்னை மரங்களா இருந்தா ஒரு இருநூறு லிட்டர் தண்ணி கொடுக்கணும். என்ன காரணம்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஈர உடனடியாக காய்ச்சிரும். ரெண்டாவது இந்த செம்மண் வந்து வாட்டரை ரீட்டைன் பண்ணாது.
அது சொல்லியா காற்று ஓவர் அடிக்கி என்ன கா மரம் நட்டமாக இருக்க பூரா அம்பிட்டு வேறு பூரா மேலேக்கு வருது.
ம் ம் ம்
அங்கேருந்து ஆள் வருது. அவங்க சொல்லுவாங்க எல்லாம்
ம் அதாவது இவருடைய பிரச்சனை பார்த்தேன்னு சொன்னா தென்னை மரத்துக்கு தண்ணி அதிகமா பாய்ச்சா காத்தடிக்கும் போது மரம் சாயுது. அந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்கு காங்கிரீட் போடணுமா இல்ல வேற ஏதோ மாற்று வழிகள் இருக்கா என்ற ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. வேற இதுல என்னென்ன ஐயா பிரச்சனை?
வேற வண்டி அடி இருக்கு, பழுப்படிக்கி மழை மழையில பழுப்படி குறும்ப பிடிக்கலாம், அது உதிருது.
ஆஹ் மரம் பழுப்படிச்சிச்சுன்னா இந்த மழைக்கு பிறகு ம் குறும்பை ம் குறும்பைகள் உதிராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றதா நம்ம இப்ப பார்க்க போறோம்.
உத ஆ
முதல் வந்து ஐயா, இந்த ஓரங்களை இருக்கிற செடிகளுக்கெல்லாம் களைக்கொல்லி அடிங்க. இதுக்கு இண்டாசி பிளேம் பேர் கம்பெனி ஒரு களைக்கொல்லி போடுறாங்க. ஒரு தடவை நீங்க அடிச்சா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு களை வளராது. எப்பேற்பட்ட களையும் கட்டப்படுத்துற கம்பெனி பேர் கம்பெனியுடைய பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா Alion, A L I O N. Chemical name வந்து I N D A Z I F L A M, இண்டாசிப்ளேம். அது பேர் கம்பெனி போடுறாங்க. ஒரு ஒரு டேங்கு ஒரு டேங்குக்கு வந்து நூறு எம்எல், பத்து டு பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு அந்த களைக்கொல்லி அடிச்சேன்னு சொன்னா, ஏன்னா இது மிருகங்கள் அதிகமாக இந்த இடத்துல வந்து முயல்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நரிகள் நிறைய மிருகங்கள் உள்ள வாரதுனால நீங்க கொஞ்சம் தோட்டங்களை கிளீன் பண்ணி வைக்கிறது, மிருகங்களை காயப்படுத்தாமல் மிருகங்களை நம்ம தொந்தரவு பண்ணாமல் நம்ம நம்மளையும் பாதுகாக்கணும், விவசாயத்தையும் பாதுகாப்பதுதான் பசுமை பூமியினுடைய தொலைநோக்கு பார்வை. இந்த மண்ணை பொறுத்தளவு தென்னை விவசாயத்திற்கு ஒரு தகுதியான மண் என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியாது, முதல் பாயிண்ட். அப்ப இந்த மண்ணு எதற்கு உகந்த மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மரப்பயிர்கள், நெல்லி, மாங்கன்றுகள், அதுக்கு எல்லாத்துக்கும் மேல வந்து இந்த மண்ணு வந்து செம்மரத்துக்கு பெஸ்ட். செம்மரம் வேலி ஓரமாக தென்னங்கன்றுகளுக்கு பாதிப்பு இல்லாம ஆறு அடிக்கு ஒண்ணு செம்மரம், ரெட் சாண்டல் உட்டுன்னு சொல்லுவாங்க. அத ஒரு ஏழு அடி பத்து அடி சின்ன கன்றுகளை நீங்க வைக்காதுங்க. ஆந்திரா மலைப்பகுதிகளிலிருந்து விதை தேர்வு செய்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதா பசுமை பூமியினுடைய வீரிய அந்த செம்மர கன்றுகளை நீங்க கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நம்ம தென்னங்கன்றை போட்டுட்டோம். மூன்று மாத தென்னங்கன்று இருக்கு, ஆறு மாத தென்னங்கன்று இருக்கு, ஒரு வருட தென்னங்கன்று இருக்கு, ரெண்டு வருட கன்று இருக்கு, மூன்று வருட தென்னங்கன்றுகள் இருக்கு. இதை நம்ம எப்படி பாதுகாக்கணும் என்பதை நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். அடுத்து என்னென்ன மருந்துகள், ஏன்னா இந்த மண்ணை பொறுத்தளவு ஈரத்தையும் காக்காது, காற்றினுடைய வெலாசிட்டி அதிகமா இருக்கிறனால ஈரமும் போயிரும், மரமும் சாயும். ரெண்டாவது இதுல கரையான் தொந்தரவு அதிகமா இருக்கும்.
அது இருக்கு
கரையான் தொந்தரவு அதிகமா இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு ஐடியாவை நான் சொல்றேன். நீங்க பசுமை பூமியில அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு. அங்குசம் நம்ம உப்பு சோடியம் குளோரைடு என்ற உப்பு பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். இதுல மெக்னீசியம் சல்பேட்டு, பரசல்பேட்டு, சல்பர், இத மாதிரி சோடியம், குளோரின், இத மாதிரி நிறைய தாதுக்களுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட உப்பு தான் அங்குசம் சொல்றது. அத வந்து நீங்க ஒவ்வொரு பெரிய தென்னை மரத்திற்கு இந்த காராமில தன்மை கம்மியா இருக்கும்போது இரும்பினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த இரும்பு சத்து என்ன செய்யும் சொன்னா ஒரு சில சத்துக்களை எடுக்கிறதுக்கு அதை தடை பண்றதுனாலதான் தென்னை மரம் வந்து பழுப்படிக்கிறது. தலைச்சத்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப நீங்க பெரிய தென்னை மரங்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை மூன்று கிலோ அந்த அங்குசம், அதான் மட்டை இடுக்குகள்லையும் ஒரு கிலோ போடணும், தூர்லையும் ரெண்டு கிலோ ஆறு மாதத்துக்கு ஒருக்கா. அடுத்து சின்ன கண்டுகளுக்கு ஒரு ஆறு மாதத்திற்கு ஒருக்கா எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கால் கிலோ, மண்ணின் வைரம் நூறு கிராம், கற்பக ஆர்கானிக்கு கலப்போறோம் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருடம் ரெண்டு வருட கண்டு வரைக்கும் கற்பக ஆர்கானிக் கலப்போற ஒரு கிலோ, அங்குசம் அது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அரை அரை கிலோ இந்த உரத்தோட கலந்து நீங்க தென்னை மரங்களுக்கு ஒன் மூணு மாதம் டு ரெண்டு வருட கண்டுகளுக்கு சொல்லிட்டோம். அடுத்து இந்த வண்டுகளை வந்து நிறைய காண்டாமிருக வண்டு கடிக்கும், சோப்பு கூன் வண்டு வரும், வெள்ளையினுடைய பாதிப்பு அதிகமா இருக்கும், குருத்தல்கள் எல்லாம் வராம இருக்கிறதுக்கு தான் தென்னை மரத்திற்கு குப்பை சாணி நிறைய கொடுக்கணும். நீங்க காத்துல வந்து அவர் சொன்னாரு பாருங்க, மரம் சாயுது, இதெல்லாம் இல்லாம இருக்குன்னு சொன்னா நீங்க வண்டன் மண், கரிசன் மண், குப்பை சாணி, ஆட்டு புழுக்க, இலை தலை எல்லாம் நிறைய கொடுக்கணும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.